தை மாதம் பிறந்ததும் வணங்க வேண்டிய ஒரு தெய்வம். அவரை வணங்கினால் இந்த ஒரு மாதம் மட்டுமல்ல, வருடம் முழுவதும் பலன் கிடைக்கும். அவர் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன் இந்த பதிவிற்கு ஒரு லைக் கொடுங்கள். தை மாதம் பிறக்கும் நாள் சூரியன் மெதுவாக தனுசு ராசிக்குள் இருந்து மகர ராசிக்குள் நுழைகிறான். இந்த மாற்றம் வெறும் கால மாற்றம் அல்ல, இருளிலிருந்து ஒளிக்கு செல்லும் பயணம். தமிழர் வாழ்க்கையில் தை என்பது தொடக்கம். மண்ணில் விதை போடப்பட்ட கனவு இந்த மாதத்தில்தான் நம்பிக்கையாக முளைக்கிறது. அந்த நம்பிக்கைக்கு காரணமான சக்தி SuryaBhagavan. உலகம் முழுக்க உயிர்கள் எழுந்து நடக்க காரணமானவன். விவசாயத்தின் அடித்தளம், உடலின் வெப்பம், மனதின் தெளிவு, வாழ்க்கையின் இயக்கம். அதனால்தான் தை மாதத்தில் மனிதன் வானத்தை நோக்கி நின்று நீரை அர்ப்பணிக்கிறான். நீ இல்லை என்றால் நாங்கள் இல்லை என்று சொல்லாமல் சொல்லும் நன்றியே அது. ThaiPongal அன்று பானையில் பொங்கும் அரிசி வாழ்க்கை பொங்க வேண்டும் என்பதன் குறியீடு. சூரியனை நோக்கி பொங்கும் அந்த தருணம் மனிதன் இயற்கையுடன் இணையும் புனித நிமிடம். அதனால்தான் தை மாதம் பிறந்தால் வழிபட வேண்டிய தெய்வம் ஒளியின் ஆதாரம், உயிர்களின் மூலசக்தி SuryaBhagavan.